SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு காரி கன்று மாடோட விற்பனை பதிவை தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கன்று மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன கன்று ஈனி இருக்குது, எப்போ கன்று ஈனிச்சு, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க, இது ஒரு மூன்றாம் நீத்து கன்று மாடு. இன்னைக்கு காலையில் ஒரு அழகான ஒரு காலக்கன்று ஈன்றுச்சு அப்படின்னு தெரிவிக்கிறாரு. மாடு செத்தையெல்லாம் சுத்தமாக ஈனிருச்சு. தாயும் கன்றும் சுழி சுத்தம், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. மாடு நல்ல குவாலிட்டி மாடுங்க. மூன்றாம் நீத்து மாடு. ஒரு நாளைக்கு 17 முதல் 18 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்க மிகச்சிறந்த மாடாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்ல உடல் அமைப்போட அதிக கறவை திறனில் ஃபுல் பிளாக் மாடுங்க. எங்கேயும் மரம் எதுவும் தெரியாத நல்ல ஒரு ஃபுல் பிளாக்ல மாடு இருக்குது. கன்று செவல சட்டையில் ஒரு அழகான வளமான ஒரு காலக்கன்றுங்க. ரெடி பாலுக்கு தயாரான ஒரு கன்று மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த 17-18 லிட்டர் கறவை கறந்துட்டா இந்த மாட்டுக்கான விலையை தாராளமாக வாங்கலாம். ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஒரு முகலட்சணமான மூன்றாம் நீத்து மாடு. மாட்டோட பல் பார்க்கும்போது அரை அரைக்கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு. கன்றோட கலர் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மடி அமைப்பு நல்ல பெருத்த மடியாகவே இந்த மாடு வந்து எடுத்திருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள் கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. மாடு நல்ல முகலட்சணமான மாடாக இருக்குங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு தான். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் 57,000 ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. சொன்ன பால் கறந்துட்டா மாட்டை கண்ணை மூடிட்டு எடுக்கலாம். நல்ல தரமான விலையில அருமையான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. தினேஷ் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன்.